சனியின் மிகப்பெரிய நிலாவான டைட்டன் நம் சூரிய குடும்பத்தில் மிக மர்மமான உலகங்களில் ஒன்று. நாசா விஞ்ஞானிகள் தற்போது என்ன நம்புகின்றனர் என்றால், டைட்டனில் உயிர்கள் இருக்கலாம் அல்லது உயிர்கள் உருவாவதற்கான அறிகுறிகள் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கலாம் என்று. எந்த புதிய ஆய்வு டைட்டனில் உயிர்கள் இருக்கலாம் என்பதை மற்றும் உயிர்கள் தோன்றுவதற்கான காலம் மற்றும் உயிர் வாழ்க்கை அதன் இவல்யூஷன் என்ற இரண்டு விடயங்களையும் இணைக்கின்றது. நீண்ட கால இரசாயனவியல் மாற்றங்கள் எவ்வாறு உயிர்களை தோற்றுவிப்பதற்கு அடித்தளமாக மாறுகின்றன என்பதை இது காட்டுகின்றது. டைட்டனில் தடினமான ஆரஞ்சு நிற வளிமண்டலம் உள்ளது. மீத்தேன் மற்றும் நைட்ரஜன் வாயுவினால் நிரம்பியுள்ளது. நாசாவின் JPL குழு என்ன கண்டுபிடித்தது என்றால், இந்த மெல்லிய சூரிய ஒளி இதனூடாக ஊடுருவி செல்கின்றது. அடிப்பகுதியில் சிக்கலான கரிம இரசாயனம் இதனால் உருவாகின்றது. எனவே டைட்டனுக்கு கிடைக்கப்பெறும் அதி குளிர்ந்த வெப்பநிலையும் மற்றும் மெல்லிய சூரிய ஒளியும் அங்கு வேதியியல் மாற்றங்களை ஏற்படும் ஒரு தொழிற்சாலையாக டைட்டனின் வளிமண்டலத்தை மாற்ற போதுமானவை என்று நாசா இப்பொழுது கண்டுபிடித்துள்ளது. டைட்டனில் உறைந்த மேற்பரப்பிற்குள் உள்ளே உப்பு கலந்த கடல் உள்ளது. புதிய ஆய்வில் என்ன கண்டறியப்பட்டுள்ளது என்றால், அந்த தரைக்கு மேலே 10 கிலோமீட்டர் தடினமான மீத்தேன் அடுக்கு உள்ளது என்பது. இதனால் உலக கடல் கோடிக்கணக்கான ஆண்டுகள் திரவமாக இருந்து உயிர்களை உருவாக்கும் வாய்ப்பை அது பெற்றுள்ளது. டைட்டனில் மேற்பரப்பில் மீத்தேன் மற்றும் ஈத்தேன் ஏரிகள் இருக்கின்றன என்பது ஏற்கனவே கசினியினால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றில் சில மூலக்கூறுகள் சேர்ந்து மூல செல்கள் போன்ற அமைப்புகளை உருவாக்கி இருக்கலாம். ஆகவே மிக நுண்ணிய வடிவில் இங்கு ஏலியன் லைஃப் நிகழக்கூடிய முக்கியமான காரணங்கள் இங்கு நிகழலாம். இந்த 2025 டைட்டனில் நாசா மேற்கொண்ட ஆய்வுகளின் ஒட்டுமொத்தமாக அங்கு டைட்டனில் உயிர்கள் இருப்பதற்கான பல அறிகுறிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த உயிர்களை டிடெக்ட் பண்ணுவது, அதாவது அறிந்து கொள்வது மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கின்றது. டைட்டனில் காணப்படும் கண்டிஷன்களின் காரணமாக டைட்டனில் ஒரு பருவ காலம் என்பது சுமார் 7 பூமி ஆண்டுகளுக்கு நீடிக்கின்றது. எனவே மிக நீண்ட இதன் பருவ காலம் என்பது உயிர்கள் பரிணாமம் அடைவதற்கு போதிய வசதியை கொடுத்துள்ளதே என்றே கூறலாம். டைட்டனில் காணப்படும் HCN மற்றும் பென்சீன் என்ற மூலக்கூறுகள் அதில் பனிமேகங்களை உருவாக்குகின்றன. இந்த பனிமேகங்கள் உயிர்களுக்கு காவலாக இருக்கக்கூடும் என்றும் இந்த புதிய ஆய்வு காட்டுகின்றது. டைட்டனில் காணப்படும் வேதியியல், அதாவது இரசாயனவியல் மாற்றங்கள் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த இரசாயனவியல் மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்றால் அது உயிர்களின் செயற்பாடு முக்கியத்துவமானதாக இருக்க வேண்டும் என்பது புதிய ஒரு கண்டுபிடிப்பாகும். எதிர்வரும் 2030ஆம் ஆண்டில் டைட்டனில் டிராகன்ஃப்ளை என்ற மிஷன் நாசாவினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த டிராகன்ஃப்ளை 2030இல் டைட்டனில் தரையிறங்கும். இது ஒரு ட்ரோன் போன்று அமைப்பு ஆகும். இது டைட்டனில் காற்றில் வளிமண்டலத்தில் பறந்து சென்று நிறைய ஆய்வுகளை டைட்டனில் நடத்தும். அதன் மூலம் டைட்டனில் இப்பொழுது கருதப்படும் நுண்ணிய அளவிலான உயிர் வாழ்க்கை உண்மையிலேயே இருக்கின்றதா என்பதை இந்த டிராகன்ஃப்ளை எமக்கு கொண்டு வரும். ஆகவே எமது சூரிய மண்டலத்தில் பூமிக்கு அடுத்ததாக உயிர்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக டைட்டன் இப்பொழுது உருவாகியுள்ளது. 2030 வரை நாம் காத்திருக்க வேண்டும் டிராகன்ஃப்ளை மிஷன் அதனை உறுதி செய்வதற்காக.